ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome to our channel Dhana with Kavi. இவ்வளோ காலையிலே வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போகிறோம். சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போகிறோம். இது நாங்கள் ஆல்ரெடி போயிட்டுருக்கோம். இது அஞ்சாவது வாரம் எங்களோடது. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ நாங்கள் போடுறோங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து ஒரு ஆறு வாரம் போகணும் அப்படின்னு சொல்லி தான் பிளானு எங்களோடது. இது எங்களோட அஞ்சாவது வாரம் தான். எதுக்கு இந்த டைமில் நாங்கள் இந்த வீடியோ போடுறோங்கிறதுக்கு ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட வண்டியில் தான் போயிட்டுருக்கோம், பஸ்ஸில் எதுவும் போகலை. ஆனால் அங்கே பஸ்ஸில் போனாலும் சரி, ஓன் வெஹிக்கிளில் போனாலும் சரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளம் இங்கே நிறைய பேர் புதுசாக வரவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இதை பற்றி வீடியோவாக போடலாம் அப்படின்னு பிளான் போட்டு எடுத்திருக்கோம். நம்ம எந்த ஊர்லேருந்து வந்தாலும் ரெட்ஹில்ஸ்லேருந்து தான் இது வரணும். அதனால் ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ்ஸும் இருக்குது, அதுலேருந்து இங்கே வரலாம். அதே மாதிரி நம்ம காரில் வரவங்களும் சரி இதோட லாஸ்ட்டு இங்கே எங்கேயாவது தான் பார்க் பண்ணிடணும். பஸ்ஸில் வரவங்களுக்கும் சரி இதான் லாஸ்ட்டு. ஆனால் பைக்கில் வரவங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே பைக்கில் போகலாம். ஆனால் அங்கேருந்து கோயிலுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் போகணும், அது நம்ம நடந்து தான் போகணும். இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு என்னென்ன வசதி இருக்குன்னா, மினி பஸ் இருக்குது. மினி பஸ்ஸில் வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஷேர் ஆட்டோ இருக்குது. ஷேர் ஆட்டோ வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இறங்கினதுமே ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலேயே கொஞ்சம் நடந்து போகணும். நடந்து போனால் தான் கோவில் வரும். அது மாதிரி எல்லா நாளுமே இப்படி தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இப்படி இருக்குது. மீதி நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து ஏறணும் இல்லையா பஸ்ஸு, அந்த பஸ்ஸு பெரிய பஸ்ஸே வந்து உள்ள வரைக்கும் போகும், கோவில் வரைக்கும். அதேமாதிரி ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல தான் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பஸ்ஸாக மினி பஸ்ஸாக இருந்தாலும் சரி ஆட்டோவாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு சில நேரத்தில் பைக்கும் வந்து இங்கே தான் பார்க்கிங் இருக்குது இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதே மாதிரி கூட்டத்தை பொறுத்து ஒரு சில நேரம் பைக்கு உள்ள வரைக்குமே விடுறாங்க. ஒரு சில நேரத்தில் ஆட்டோ ஷேர் ஆட்டோவும் ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் உள்ளே அனுப்ப அலோவ் பண்ணுறாங்க. மிச்ச நேரத்துலலாம் கண்டிப்பாக போலீஸ் நடுவில் நின்றுறாங்க, உள்ளெல்லாம் அலோவ் பண்ணுறதுல. இது மாதிரி நம்ம நடந்து தான் போய் பார்க்கணும் முருகரை. இந்த கோயிலை பற்றி நான் ஒரு சில விஷயம் வந்து நான் ஷார்ட்ஸில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்து மெயினாக எதுக்காக போயிட்டுருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு கூட்டமோ எதுவுமே கிடையாது. ஆனால் அப்போ வரைக்குமே எதுக்காக போவாங்கன்னா, இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களும் குழந்தை வரம் கேட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் போவாங்க. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆறு வாரம் தொடர்ந்து போவாங்க. ஆறாவது வாரம் வந்து ஒரு மாலையை வாங்கி முருகர் மேலே போட்டு அந்த அந்த மாலையை வந்து அவங்க கழுத்துலையும் போட்டுட்டு கோவிலை சுற்றிட்டு நம்ம கையில் முடிஞ்சதை பிரசாதத்தை வந்து கொடுத்துட்டு வருவாங்க. அதே போல் தான் குழந்தை இல்லாதவங்களும் கோயிலுக்கு ஆறு வாரம் போயிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு அங்கே ஏதாவது தொட்டில் முடிஞ்சவங்க தொட்டில் கட்டிட்டு வருவாங்க. இதுதான் இந்த கோயிலோட பழக்கமாக இருந்தது. நான் அப்படி தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். சரி திடீர்னு இப்போ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் ஆரம்பிக்கும் போது தான் பார்த்தா இங்கே வந்து இவ்வளோ கூட்டம். எங்கள் வீட்டில் கூட எல்லாம் கேட்டிருந்தாங்க, என்ன இந்த கோயில் இப்படி கூட்டமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் வராங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் எல்லாருக்குமே நடக்கிறதுனால தானே இவ்வளோ பேர் வராங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்களும் இப்போ போயிட்டுருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஊர் வந்து விவசாயம் பண்ணுற ஊராக இருக்கிறதுனால இங்கே நிறைய காய்கறியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அங்கேருந்து அப்போ தான் தோட்டத்தில் பறித்து கொண்டு வந்து விற்கிறதும் இருக்குது. ஸோ நீங்கள் கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போகணும்னு பிளான் இருக்கிறவங்க ஒரு கட்டை பையை எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அங்கே இருக்கிற காய்கறியும் வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாம் தோட்டத்து காய் தான், தாராளமாக வாங்கிக்கலாம்.
இப்போ தான் நம்ம கோயிலோட முக்கியமான விஷயத்துக்கே வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்ததெல்லாம் ட்ராவல் தான், எப்படி வரணும் என்னங்கிறது. இதுக்கப்புறம் தான் மெயின் இதுவே இருக்குது. இதுதான் லைனு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த லைன் ரொம்ப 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 கம்மி. நாங்கள் இதுக்கு முன்னாடி போன நாலு வாரமே ரொம்ப தூரத்துக்கு நின்றுட்டு இருந்தது. இங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தை சுற்றியே அவ்வளோ லைன் இருந்தது. இதில் வந்து மூணு லைனாக விடுறாங்க. ஒன்று வந்து ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று வந்து ஐம்பது ரூபாய்க்கு, இன்னொன்று வந்து நூறு ரூபாய்க்குன்ட்டு போகுது. ஃபஸ்ட்டு நூறுரூபா தரிசனத்தை பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் தூரம் லைன் நிற்கிது தான், கிட்டலாம் கிடையாது. இதுலேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் என்னென்னா கோவில் உள்ள சன்னிதானம் உள்ளேயே போய் சாமியை பார்க்குற மாதிரி வசதி இருக்குது. ரெண்டாவது வந்து ஐம்பது ரூபாய் தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இந்த காட்டுறேன் இல்லையா, இதில் வந்து சுற்றுறது வந்து எட்டு இது வந்து சுற்றணும் நம்ம லைன், எட்டு ஒன்பது லைன் சுற்றணும். ஆனால் ஐம்பது ரூபா தரிசனம் வந்து ஒரு நாலு லைன் சுற்றினா போதும், உள்ளே ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஆனால் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு முன்ன பின்ன தான், ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. அப்படிதான் இது நாங்கள் போகிறது வந்து ஃப்ரீ தரிசனம் தான். நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் இருக்குது, லைன் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்களுக்கு இதுக்கே சாமியை பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த டைம் கரெக்டான டைம், நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு போல் வந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து சில டைம் வந்து முன்னாடியே வந்துடலாம், சீக்கிரமாக பார்த்துட்டு ஆஃபீஸ் போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் போன டைம்லலாம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறவங்களாம் அதே மைண்டில் வராங்க போல இருக்குது. இந்த டைம் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் இதுக்கப்புறமும் போயிடாதீங்க, கரெக்டாக அந்த எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் அங்கே கோவிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வெயில் வந்துடுது, ஜனமும் அதிகமாகிடுது. எட்டு மணிக்கு முன்னே அஞ்சு மணினாலும் ஆஃபீஸ் போகிறவங்க அதிகமாக பேர் அதிக பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி போங்க. இந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணமே ரெண்டே ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ரெகுலராக போகிறவங்களுக்கு இந்த கோயிலுக்கு எங்கேருந்து போகலாம், எப்படி பஸ் ஏறலாம் எல்லாமே தெரியும். போகாமல் ஃபஸ்ட் டைம் போகிறவங்களாம் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு போனால் கொஞ்சம் ப்ரிப்பேராக போவாங்க. ஏன்னா வயசானவங்க குழந்தையெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க, அவங்களுக்குலாம் இது ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான். இன்னொன்று வந்து நான் முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறது வந்து நடுவில் வந்து யாரும் பூராமல் கரெக்டாக லைனில் வாங்க. ஏன்னா நிறைய பேர் லைனில் ரொம்ப நாள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்திருக்கோம். அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்கள் வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.